ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மேங்கோ சாகோ எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் சப்ஜா விதைகளை வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. நல்லா முழுமையாக ஊறிடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு சாகோ ரெடி பண்ணுறதுக்கு ஜவ்வரிசி 3 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி நல்லா அலசிட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி நல்லா முழுமையாக நல்லா டிரான்ஸ்பரண்டாக, அதாவது கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுத்ததாக மாம்பழம் எடுத்து மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு பழத்தை மட்டும் முழுமையாக எல்லாத்தையுமே நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த மேங்கோ சாகோவை பொறுத்தவரையும் நம்ம சமைக்க போகிறது ஜவ்வரிசி மட்டும்தான். நல்லா முழுமையாக ஜவ்வரிசி வந்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சு அது எல்லாத்தையுமே வடிகட்டிக்கோங்க. லாஸ்ட்டாக பச்சை தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு தடவை அலசிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பச்சை தண்ணி ஊற்றி அலசுறதுனால கொஞ்சம் கூட கட்டிகள் பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக முழுமையாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்கல. எல்லாமே வந்ததுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்சுருக்க மாம்பழத்தை மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நறுக்கி வச்சுருக்க மாம்பழத்தை போட்டுக்கோங்க. மாம்பழத்தோட இது கூடவே 1/2 லிட்டர் பால், நல்லா திக்கான பால், காய்ச்சிய பாலை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் போல் பால் ஊற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ வாங்க அது மேங்கோ சாகோ ரெடி பண்ணலாம். ஒரு பவுலில் மீதி பால், அதாவது 1/2 லிட்டர் பாலில் மீதம் இருக்கக்கூடிய பாலை ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து சர்க்கரை போடுறதுனா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கண்டென்ஸ் மில்க் சேர்க்குறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க, அதாவது பால் ஊற்றி அரைச்சி வச்சுருக்க மேங்கோவை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு திருத்திரியாக இருக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் போல் மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் காமிக்க மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் 3 டேபிள் ஸ்பூன் போல் கண்டிப்பாக மில்க் மேட் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜவ்வரிசி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க சப்ஜா சீட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே குட்டி குட்டியாக நறுக்குன மாம்பழத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாம்பழத்தை குட்டி குட்டியாக நறுக்கி போடும்போது சாப்பிடும் போது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஒவ்வொரு பைட்லேயும் மாம்பழத்தோடு சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை பொறுத்தவரையும் நம்ம ஜவ்வரிசி மட்டும்தான் வேக வைக்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான சூப்பரான இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி மாம்பழம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி மேங்கோ சாகோ ரெடி பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இதே மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் கொடுக்கலாம், இல்லை சும்மா நார்மலாகவே கொடுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக வேணும்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டென்ஸ் மில்க் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிளாஸில் போட்டுட்டு லாஸ்ட்டாக பைட்டுக்கு கொஞ்சமாக இந்த மாதிரி மாம்பழத்தை குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு சூப்பரான இந்த மேங்கோ சாகோ ரெடி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய்.